ஹலோ பிரதர் ரூம்ஸ் வேணும் எத்தனை ரூம் வேணும் ரெண்டு ஒன்னு போதும் போதுமா ஒன்னு போதும் ஒன்னு போதும் அப்பா படு பயங்கரமா இருக்கு என்னதுக்கடி மிதிச்ச மெண்டல் இதுக்கு முஞ்சிலாம் பார்த்தா லவ் பண்ற மாதிரி தெரியலையே எங்க தள்ளிட்டு தான் வந்திருப்பானுங்க சைன் போடுப்பா ஃபர்ஸ்ட் இவன கரெக்ட் பண்ணணும்ப்பா போங்க போங்க ஆளு சும்மா ஸ்மார்ட்டா இருக்கானே அவனோ நீ ஆல் தி பெஸ்ட் உன்னை விட மாட்டே சிக்ஸ் பேக்கா ம் ஃபேமிலி வர வர இந்த மாதிரி ஆளுங்க எல்லாம் அதிகமாகிட்டே போறானுங்க ம் ஆ நான் போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வந்திரறேன். ம். இந்த ரிலாக்ஸ் மோட்ல எல்லர்க்கு காஃபி ஆர்டர் பண்ணட்டுமா? ஆஹா, நான் காஃபி எல்லாம் குடிக்க மாட்டேன். அப்போ அப்போビール குடி. அது சரி. எப்பவுமே காஃபி வாசனையில இருக்கவளுக்கு காஃபி அப்படி பிடிக்குமா? இவனுக்கு எப்படி தெரிஞ்சது? ம். ம். இந்த போ அப்போ இது அடைச்சிடு. போசா குடி. இங்கே வெஸ்டன் டாட் மட்டும் ரொம்ப க்ளீனாக இருக்குடா ஹ இருக்காதா பின்ன பர்ஸ்னல் வெறும் நூறுரூபா வச்சிருக்கவனுக்கு பார்க்குற எல்லாமே சூப்பராக தானே இருக்கும் என்னோட போஸ்டுடோ ஹ ஏ என் பர்ஸ் ஓஹோ என் நாங்கள் என்னென்னு உங்களுக்கு தெரிஞ்சுருச்சு நீங்கள் என்னன்னு எங்களுக்கும் தெரிஞ்சிடுச்சு எல்லாரும் திருட்டு பசங்க தான் நீங்க தான் எங்கள சீட் பண்ணீங்க அப்போ நீங்க பண்ணது என்ன என்னடா ஓவரா பேசுற என்னடி நம்ம இவ்வளவு பணத்தை வச்சிட்டு ரொம்ப நேரம் இங்க இருக்கிறது நல்லது நம்ம நாலு பேரும் இத ஷேர் பண்ணிக்கலாம் ஓகேவா யார் யாருக்கு எவ்வளவு எவ்வளவோ கரெக்டா கூலா ஷேர் பண்ணிக்கலாம் ஓகேவா பொறுமையா இருங்க ஹே பாத்ரா

உங்க மூஞ்சிகளுக்கு இதுவே அதிகம் போதும் போதும் என்ன யாரும் சீட் பண்ணாம பாத்துக்கணும் இந்த பாருங்க இதுக்கப்புறம் வெளியே போனா நீங்க யாரோ நான் யாரோ அதுக்கு முன்னாடி லாஸ்டா ஒரு பார்ட்டி வேணா பண்ணிக்கலாம் ம் என்ன சொல்றீங்க Okay. Cheers. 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 <laughs> லை இருக்கு சிகரெட் இருக்கா நீ சிகரெட் வாங்க மாட்டேன் எப்ப பாரு இந்தா இப்படிதான் லைட்டர் வேற வாங்கணும்டா கவுண்டருக்கு ஒண்ணும் குறைச்சால இந்த குடி சரி குடி இங்க இருந்து நம்ம ஷேர் கூட இவங்க ஷேரையும் சேர்த்து ஆட்டைய இவளோட சேர்த்து எல்லாரையும் போட்டுட்டோனா எல்லாம் பணமும் நமக்கு தான் அட பைத்தியங்களா பணத்தை பிரிச்சாச்சுன்னு சந்தோஷமா இருக்கீங்களா அது எதுவும் உங்களுக்கு கிடையாது எல்லாத்தையும் நான் தூக்குறேன் இவங்கள வெளியே போகாம பார்த்துக்கோ நான் இப்ப வந்துடுறேன்